அதுல ஒரு முக்கியமான முன்னறிவிப்பாக சொல்வதென்றால், நேற்றைய தினம் நாம் கூறிய போது இரண்டு பெரும் வல்லரசுகள் இருப்பதாக நாம் குறிப்பிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பெரிய சாம்ராஜ்யமாக ரெண்டு சாம்ராஜ்யங்கள் இருந்தன. ஒன்னு ரோமாபுரி சாம்ராஜ்யம், இன்னொன்னு பாரசீக சாம்ராஜ்யம். இந்த இவ்வளவு பிரம்மாண்டமான நிலப்பரப்பை கட்டி ஆண்ட ஒரு சாம்ராஜ்யங்கிறது இப்ப ஈரான் ஈரான் தான் பாரசீக சாம்ராஜ்யம். ஈரானு, ஈராக்கு, இப்ப அது மாதிரி ஆப்கானிஸ்தான் எல்லாம் அவங்க கையில. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சாம்ராஜ்யத்தை அவங்க வச்சிருந்தாங்க. துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான் எல்லாம் எல்லாம் வந்து அவங்களுடைய அந்த ஸ்டாண்டு வரக்கூடிய நாடுகள் பூரா அவங்களுடைய ஆளுகையின் கீழே இருந்தது. பெரிய சாம்ராஜ்யம். அதே மாதிரி வந்து இத்தாலியும் பெரிய சாம்ராஜ்யமா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக சாம்ராஜ்யத்தை பற்றி மக்களுக்கு சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? அவர்கள் எத்தனையோ ஆண்ட கட்டி ஆண்ட நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், பலவிதமான ஆயுத பலம் கொண்டவர்கள், பொருள் வசதி படைத்தவர்கள், நவீன ஆயுதங்களை எல்லாம் நிறைய தயாரித்து வைத்திருப்பவர்கள், உலகத்துக்கு வல்லரசாக இருக்கக்கூடியவர்கள். அந்த நாட்டை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார்கள். என்ன முன்னறிவிப்பு? இது வந்து சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒருவர் வந்து ரொம்ப வறுமையாக இருக்கிறது என்று முறையிடுகிறார். ஆட்சியில ரொம்ப வறுமை இருக்கு, கஷ்டப்படுறவன் அப்படின்னு சொல்லி. பிறகு இன்னொருவர் வந்தார். வந்து அவர் சொன்னாரு, வழிப்பறி கொள்ளை எங்க வேண்டாலும் நடக்குதே, அதை ஏதாவது தடுத்து நிறுத்த மாட்டீங்களான்னு சொல்றாரு. ஒருத்தர் வர்றாரு, ரொம்ப வறுமையா இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம், பொருளாதார நிலை ரொம்ப மோசமா இருக்குங்கிறார். இன்னொருவர் வந்து சொல்றாரு, வழிப்பறி கொள்ளை அங்கிருந்து போக முடியல, எங்க பார்த்தாலும் வழிப்பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க. அவர்கிட்ட சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னா, அதீ இப்னு ஹாத்திமே, உனக்கு அல்லாஹ் நீண்ட வாழ்நாளை தந்தால், நாளைக்கு சாவாம கொஞ்ச நாளைக்கு நீ உசுரோட இருந்த என்று சொன்னா நீ ஒரு காட்சியை பார்ப்பாய். என்ன காட்சியை பார்ப்பாய் என்று சொன்னால், அதாவது ஹியரா என்ற ஊர்ல இருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக புறப்பட்டு மக்காவுக்கு போய் காபத்துல்லாவை, காபா என்ற ஆலயத்தை வலம் வந்துவிட்டு எந்த பயமும் இல்லாமல், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாமல் திரும்பி வரக்கூடிய காட்சியை நீ உன் கண்ணால் காண்பாய். நீ என்னமோ வழிப்பறி நடக்கு, அது நடக்குன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற, உன்னுடைய வாழ்நாளிலேயே நீ இந்த காட்சியை காணப்போகிறாய். ஒரு பொம்புல தனியா அங்க இருந்து புறப்பட்டு ஹேராங்க, அது பல நூறு மைல் தொலை உள்ள ஒரு ஊர், அந்த ஊர்ல இருந்து புறப்பட்டு மக்கா வரைக்கும் தனியா போயிட்டு காபாவுல வந்து செய்ய வேண்டிய வணக்கங்கள்லாம் செஞ்சுட்டு தனியாவே திரும்பி உயிருக்கு, உடமைக்கு, கற்புக்கு, பொருளுக்கு எதுக்குமே பாதிப்பு இல்லாமல் வருவாள். இந்த காட்சியை உன் கண்ணால் பார்ப்பாய் சொன்னாங்க. வழிப்பறி கொள்ளன்னு ஒருத்தர் முறையிட்டார்ல, அதுக்கு பதில் இது வந்து இப்ப இப்ப நிப்பாட்டி காட்டிடுவோம், கொஞ்ச நாள் நடக்கும் பாரு, உன் கண்ணாலேயே நீ இந்த காட்சியை நீ பார்க்கத்தான் போகிறாய், வழிப்பறி கொள்ற ஒருத்தர் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னறிவிப்பு செஞ்சாங்க. மேலும் சொன்னார்கள், வறுமையை பத்தி அந்த ஆள் கேட்கிறாரு, நீங்கள் கிஸ்ரா இருக்கிறார, கிஸ்ரா கிஸ்ரான்னு சொன்னா பாரசீக மன்னருக்கு பெயர் கிஸ்ரா. யாரெல்லாம் பாரசீகத்தை ஆட்சி புரிகிறார்களோ அந்த பாரசீக ஆட்சி புரிகிறவருக்கெல்லாம் பேர் என்னன்னு கேட்டா கிஸ்ரான்னு பேரு. அப்ப சொல்றாங்க, அது இப்னு ஹாத்திமே, அல்லாஹ் உனது வாழ்நாளை நீட்டித்து தந்தால் நீ பார்ப்பாய். என்ன பார்ப்பாய் தெரியுமா? நீங்கள் எல்லாம் கிஸ்ராவை வெல்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அவருக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்குது, என்ன கிஸ்ராவை நம்ம வெல்றதா, அவ்வளவு பெரிய ஒரு வல்லரசை போய் நாங்க வெல்றதா? அவர் திருப்பி கேட்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதோ தப்பா சொல்றாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, கிஸ்ரப்னு ஹுர்முஸ், இந்த ஹுர்முசுடைய மகன் கிஸ்ரா இருக்காரு, அவரையா சொல்றீங்க? அதாவது பாரசீகத்தை கட்டி ஆள்றாரு அவரையா சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரை தான்ப்பா சொல்றேன், அவரை தான் ஜெயிக்க போறீங்க. நீங்க ஒண்ணுமில்லா சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிக்கக்கூடிய நீங்க, பெரிய ஆயுத பலத்தில் அவர்களோடு போட்டி போட முடியாது, நீங்க அவர்களை வெல்ல போகிறீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அப்புறம் சொன்னார்கள், இன்னும் சொல்கிறேன் கேள், ஒரு காலம் வரும், அல்லாஹ் உனக்கு வாழ்நாளை அதிகமாக்கி தந்தால் அதையும் நீ பார்ப்பாய். அது என்ன பார்ப்பாய் என்று கேட்டா, ஒருவர் ஆட்சி புரிவார், கை நிறைய அள்ளி அள்ளி தங்கத்தை கொடுப்பார், வாங்க ஆள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு செல்வ செழிப்பையும் இந்த உலகம் ஒரு காலத்துல அடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து மூணு செய்தி சொல்றாங்க. பிறகு அவர் அதி இப்னு ஹாத்திம் அவர் சொல்றாரு, பாருங்கள், நான் இப்போது பார்க்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே அந்த அதிசயத்தை அற்புதத்தை பார்க்கிறேன். ஒரு பெண் எந்த பயமும் இல்லாமல் கை வைக்க பயப்படுறான், அவருடைய உடமையை பறிக்க பயப்படுறான், அவருடைய கற்பை பறிக்க பயப்படுறான். அந்த மாதிரியான ஒரு ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிட்டு போன இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணு தன்னந்தனியாக காபா வரைக்கும் போயிட்டு திரும்பி வரக்கூடிய காட்சியை என் கண்களால் நான் பார்க்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என் கண் முன்னே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கிஸ்ராவை வெல்லுவீர்கள் என்று சொன்னார்களே, அந்த கிஸ்ராவோடு போட்டி போர் செய்து வெற்றி பெற்ற படையில நானும் ஒருவனாக இருந்தேன். நானே வந்து அந்த வெற்றியை அனுபவிச்சிருக்கிறேன். எந்த கிஸ்ராவை வெல்ல முடியுமான்னு நான் வியப்போடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேனோ அந்த கிஸ்ராவை நான் வென்றேன், நானும் அந்த படையில இருந்தேன். மூன்றாவதாக சொன்னார்களே, அது விரைவில் நடக்கும், ஒரு காலத்தில் நடந்தே தீரும். பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, தங்கத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு காலம் வரும்னு சொன்னாங்களே, அதுவும் நிறைவேறும் என்று அந்த அதீபுன் ஹாத்திம் என்ற நபி தோழர் சொல்கிறார். இதுல என்ன பாயிண்ட், எதை முக்கியமா நான் இப்போ சொல்ல விரும்புறோம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, அவங்க மரணிக்கிற அந்த காலத்துல கிஸ்ராவை வெல்ல முடியும் என்பது பெரிய கஷ்டமானது. அது அவருக்கு கஷ்டமா தெரிஞ்சிருக்கு. அவர் கேட்கிறார்ல, கிஸ்ராவை ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறார்ல. அப்ப அவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு காரியமாக இருந்தது கிஸ்ராவை வெல்வது என்பது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஜெயிக்கத்தான் போறீங்க, நீங்க தான் வெல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி அபூபக்கர் அவர்கள் ஆட்சி புரிந்து, அதுக்கப்புறமேல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய காலத்துல இந்த வெற்றி கொள்ளப்பட்ட காட்சியை பார்க்கிறோம். கிஸ்ராவுடைய மாளிகை வெற்றி கொள்ளப்பட்டுச்சு, முஸ்லிம்கள் வென்றார்கள், அதை கைப்பற்றினார்கள் என்பதை நம்ம ஆதாரப்பூர்வமான Hadhees கள்ல பார்க்கிறோம். அப்ப எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அதே மாதிரியாக இந்த கிஸ்ராவுடைய வெற்றி வந்து அவர் அச்சரம் பேசாமல் நிறைவேறி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, கிஸ்ராவுடைய அதாவது பாரசீகம் இருக்கு பாருங்க, அந்த பாரசீகத்துல ஒரு வெள்ளை மாளிகை இருக்குது. வெள்ளை மாளிகைன்னு அதுக்கு பேரு. இப்ப வேற வெள்ளை மாளிகை இருக்கிற மாதிரி அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாரசீக மன்னருடைய அரண்மனைக்கு பேரு வெள்ளை மாளிகை, பைத்துல் அபியல். பைத்னா மாளிகை, அபியல்னா வெள்ளை. இதே வாச வாசகத்தை நபிகள் நாயகம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா சஹி முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees ல வருது, என் முஸ்லிம்கள்ல ஒரு சின்ன கூட்டம் சென்று, சின்ன கூட்டம் தான், முஸ்லீம் பூரா போறது இல்ல, சின்ன கூட்டம் சென்று அல்ல யஃப்ததிஹூனல் பைத்தல் அபியல பைத்த கிஸ்ரா, கிஸ்ராவின் அரண்மனையை, அந்த பைத்துல் அபியல் வெள்ளை மாளிகையை வெற்றி கொள்வார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகிற பொழுது மரணிக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க. அப்படியே கிஸ்ரா பாரசீகம் அப்படியே கையில வருது. சின்ன கூட்டத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அந்த சின்ன கூட்டம் போய் பாரசீகத்தை கைப்பற்றி, அந்த வெள்ளை மாளிகையை கைப்பற்றி, அங்க குவித்து வைத்திருக்கிற தங்கம் பொண்ணு வெள்ளி இதையெல்லாம் எடுத்து மக்களுக்கு வாரி வழங்குவீர்கள் சொன்னாங்க. அதையும் செய்து முடித்த அற்புதத்தை நாம் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து பத்து பதினைந்து வருடங்களுக்குள்ளேயே இந்த அற்புதங்களை இதையெல்லாம் டோட்டலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றி காட்டுகிறான். இப்ப அந்த அவர் அல்லாஹ்வுடைய தூதரா இல்லைன்னு வைங்க, இப்படி சொல்லிட்டு போக முடியும்? விட்டு அடிச்சுட்டு போனார்னு வைங்க, பாரசீகத்தை வெல்ல முடியலன்னு வைங்க, பதினஞ்சு வருஷத்துல வந்தாலும் திரும்பி போயிரும்ல. இவர் அல்லாஹ்வுடைய தூதரா இல்லாம இருந்தாருன்னா இப்படி வந்து தெளிவா சொல்ல முடியுமா? நீங்க ஜெயிப்பீங்க, வெள்ள மாளிகை நீங்க எடுப்பீங்க கையிலன்னு சொன்னாங்களே, சொன்னபடி நடக்க முடியுமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வந்து ஒரு முன்னறிவிப்பாக அந்த மக்களுக்கு சொன்னார்களோ அது வந்து அவங்க மரணித்து கொஞ்சம் வருடத்துக்கு இடையிலேயே எந்த மக்கள்கிட்ட சொன்னாங்களோ அந்த மக்களே என்ன செஞ்சாங்க, அதை அனுபவிக்கிற காட்சியை வந்து வரலாற்றுல நம்ம பார்க்கிறோம், பதிவு செய்யப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னும் சொன்னாங்க, இப்ப வந்து இருக்கிற பாரசீக சாம்ராஜ்யம் இருக்குதே, இப்ப இருக்கிற இத்தாலி சாம்ராஜ்யம் இருக்குதே, அது உடையும். உடைஞ்சிச்சுன்னா அப்புறமேல அந்த சாம்ராஜ்யம் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு ஒருக்கா உடைய போகுது, உடைஞ்ச பிறகு அப்படி ஒரு சாம்ராஜ்யம் இருக்குமான்னா இருக்காது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பஅதஹு. கிஸ்ரா மரணித்து விட்டால், கிஸ்ரா அழிந்தால் அதுக்கப்புறம் கிஸ்ராவே கிடையாது, பாரசீக சாம்ராஜ்யம் தான் ஒண்ணு கிடையாது. அதே மாதிரி ரூம் வந்து கைசரு மன்னர், இத்தாலி மன்னர், அவர் அழிந்தார் என்று சொன்னால் அப்புறம் இத்தாலி சாம்ராஜ்யம் இருக்காது, ரோமாபுரி சாம்ராஜ்யம் இருக்காதுன்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு பிறகு பாரசீகமும் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் பாரசீகம் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பதினான்கு நூற்றாண்டுகளாக அது வந்து முஸ்லிம்களுடைய கையில் தான் இருக்கே தவிர கைசர் வரவே முடியல. வெற்றின்னா ஒரு நாட்டை இவன் ஜெயிப்பான், கொஞ்ச நாளைக்கு அவன் ஜெயிப்பான், மறுபடி இவன் ஜெயிப்பான், மறுபடி அவன் ஜெயிப்பான், இப்படித்தான் இருக்கிற காட்சி நீங்க பாப்பீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நடைமுறைக்கு மாற்றமான ஒரு முன்னறிவிப்பை செய்யறாங்க. வளமையா என்ன நடக்குமோ அதுக்கு மாற்றமான முன்னறிவிப்பு செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? கிஸ்ரா முடிஞ்சவன அவ்வளவுதான், அப்புறமேல் பாரசீக சாம்ராஜ்யம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கும் பாருங்களேன், பாரசீக சாம்ராஜ்யம் போச்சுல, ஈரான் தானே இருக்குது. அன்றைக்கு இருந்த அந்த சாம்ராஜ்யத்துல பத்துல ஒண்ணுதான் இப்ப என்ன இருக்குது, ஈரான் சொல்லிக்கிட்டு இருக்கு. அங்கேயும் கிஸ்ரா கிடையாது. அதே மாதிரி கைசர் போன பிறகு இத்தாலி சாம்ராஜ்யம் சிரியாவுல இருந்தும் ஜெருசலத்துல இருந்தும் இத்தாலி சாம்ராஜ்யத்தை விரட்டி அடிச்சாங்க. அரபு மண்ணில இருந்தே, இப்ப அரபு மண்ணுன்னு சொல்றோமே, இதெல்லாம் இத்தாலி கையில இருந்தது. இந்த அரபு மண்ணில இருந்து டோட்டலாக அவங்களை வெளியேற்றி ஒரு சின்ன ஒரு நாட்டுக்குள்ள கொண்டே அவங்களை அடக்கிவிட்டாங்க. அதுதான் இப்ப இருக்கே தவிர அதுக்கு பிறகு அந்த ஒரு இத்தாலி சாம்ரா ரோமாபுரி சாம்ராஜ்யம் உருவாகாது என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக சொன்னார்கள். அது இன்னைக்கு வரைக்கும் நடக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த அப்படி ஒரு சாம்ராஜ்யம் உருவாகவே இல்லை, இனியும் உருவாகாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணத்திற்கு பிறகு எத்தகைய ஒரு சாம்ராஜ்யம் வந்து வெல்லுவீங்கன்னு சொன்னாங்களோ அதை வந்து இன்னைக்கு சஹாபாக்கள் நபித்தோழர்கள் வென்றார்கள். அதுக்கு பிறகு ஏற்படாதுன்னு, அதுக்கு பிறகு அந்த சாம்ராஜ்யம் திரும்ப வந்து அப்படி ஒரு சாம்ராஜ்யம் அவர்களுக்கு கட்ட முடியாது என்று சொன்னார்கள். இன்னைக்கு வரைக்கும் அவங்களால கட்ட முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பாரசீக சாம்ராஜ்யத்தை கட்ட முடியல. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோமாபுரி சாம்ராஜ்யத்தை கட்டவே முடியல என்பதை நம்ம வரலாற்றிலையும் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்னறிவிப்பு மெய்யாகும் விதமாக இனி ஒரு